மிக மிக குறைவான விலையிலைங்க ஒரு 1 ஏக்கரா விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராபுரத்துலேருந்துங்க ஒரு 18 கிலோமீட்டர்லையுமே, பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 16 கிலோமீட்டர்லையுமே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. பூளவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டரில் பூமிக்கு ரீச் ஆயிடலாங்க. உங்களுக்கு தார் ரோட்டு மேலேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 135 அடி வந்துருங்க. அதாவது 41 மீட்டர் வருங்க. சைட் வந்துங்க கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. தெற்கோடு பார்த்தீங்கன்னா அந்த வேலி தான் வந்து நம்மளுக்கு பார்டருங்க. மேகோடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வேலி வரைக்கும் வருங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. க்ளீன் பண்ணாமல் இருக்கிறனால வந்து உங்களுக்கு காடு வந்து தெளிவாக தெரியலைங்க. பூமியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஸ்து முறைப்படி வந்துருங்க. இதான் ரோடு பேஸுங்க. ஒரு 135 அடி வந்துருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறோ சர்வீஸோ கிடையாதுங்க. நம்ம தான் வாங்கி பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. நல்லா மண்கண்டம் உள்ள பூமிங்க. நம்ம பூமி ஒட்டுனா அப்படியே காமிச்சிருக்கிற இதே மண் தான் வந்து நம்ம பூமிக்கு சேர்ந்ததுங்க. மொத்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா மட்டும் தெற்கோடு வந்து கொடுக்குறாங்க. பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஸ்து முறைப்படி வந்துருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோடுக்கு பக்கத்தில் வந்து 1 ஏக்கரா வேணும்னு தொலைட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பூமி செட் ஆகுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 38 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கராங்க. பிரித்து கொடுக்க மாட்டாங்க, மொத்தமாக தான் கொடுப்பாங்க. போர்வெல் கிடையாதுங்க. நம்ம தான் வாங்கி பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. தாராபுரத்துக்கும் பல்லடம் உடுமலை மெயின் ரோடுக்கும் பார்த்தீங்கன்னா சென்டராக அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கராங்க. சைட்டும் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. வில்லேஜுக்கு வந்து ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டருங்க. நம்ம பூமி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர்காரங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டுருக்காங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 38 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க.